எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவாரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற கெடேரி பார்த்திங்கன்னா ஈனு இருக்குதுங்க. பல்லு பார்த்திங்கன்னா 6 பல்லு கெடேரிங்க. கண்ணு கெடேரி கண்ணுங்க. ஈனு 2 நாள் ஆச்சுங்க. இந்த கெடேரி எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு 25 லிட்டர் தப்பு இல்லாமல் கறக்குங்க. 2 நேரம் சேர்த்து. நல்ல ஓவர் சைஸ் கெடேரி, நல்ல ப்ரீடு கெடேரிங்க.
கயிற்று லூஸ் விட்ரு. ஏன் அப்படி தூக்கி அப்படி இழுத்து பிடிக்கிற?
நல்ல ஜாதி கெடேரி, பியூர் HF கெடேரிங்க.
நீ வாட்டில் பிடி.
சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. எந்த ஒரு வையமும் இல்லைங்க. கறவை சொரப்பெல்லாம் நல்லா இருக்குங்க. நல்ல காம்பு, நல்ல மச்ச காம்புங்க. இந்த கெடேரி பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.
போய் கட்டிட்டு.